இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். தேவனுடைய பெரிதான கிருபை, இரக்கம், அன்பு, அவருடைய சமாதானம், சந்தோஷம், அவருடைய அபிஷேகம், அவருடைய பிரசன்னம், அவருடைய பரிசுத்தம், அவருடைய வருகை மட்டும் நம் அனைவரோடும் இருந்து உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பதாக. ஆமென், ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இன்றைக்கு இயேசு கிறிஸ்து யாரை பார்த்து யாரை நரி என்று சொல்கிறார்? யாரை பார்த்தல்ல, யாரை நரின்னு கூப்பிடுகிறார், சொல்லுகிறார் என்று இன்னைக்கு பார்ப்போம். ஆஹ் இயேசு கிறிஸ்து சீஷர்களை, அதாவது அவர் பிரசங்கம் பண்ணிக்கிட்டே வர்றார். அவருடைய வேலையே பிரசங்கம் பண்றதுதான். பிரசங்கம் பண்றது, பிசாசுகளை துரத்துறது, வியாதியஸ்தருக்கு சுகம் கொடுக்கிறது, இந்த வேலைகளை தேவன் பிதா என்ன கட்டளையிட்டாரோ அதை அவர் செய்து முடிக்கிறார் இல்லையா? அப்படி அவர் செய்து செய்து கொண்டிருக்கும் போது பரிசேயர்ல சில பேர் வர்றாங்க. அவர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறார், க அதாவது தேவனுடைய ராஜ்யம் என்பது கடுகளை விதைக்கு ஒப்பாக இருக்கிறது. அதை வந்து அதை ஒருத்தன் விதைக்கும் போது அது பெரிய மரமாக வருது. அந்த மரத்தில் வந்து எல்லா க பறவைகளும் வந்து உட்கார்றது மாதிரி அது பெருசாகுதுன்னு சொல்லி தேவனுடைய ராஜ்யத்தை குறித்தும் அவர் இன்னும் அநேகரை, நீங்கள் வந்து நான் உங்கள் வீதியில் வந்தோம், உங்களோட பந்தி இருந்தோம், நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ நாங்கள் சொல்லுவோம், உங்களை பற்றி எனக்கு தெரியாதுப்பான்னு சொல்லி நாங்கள் புறம்ப ஆண் தள்ளி விடுவோம். அப்போது அழுகையும் பல் பற்கடிப்பும் அங்கே உண்டாயிருக்கும்னு சொல்லி தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள நாம் வர வருவதை குறித்து, அதை தேடுவது, அதை எப்படி அடைவது, அதை குறித்தே அவர் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறார். அவர் அவர் அதை குறித்து தான் முக்காவாசி அவர் பிரசங்கமே அதான். மனம் திரும்புங்கள், இதோ தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று, தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று, பரலோக ராஜ்யம் சமீபமாயிற்று, மனம் திரும்புங்கள், இதை குறித்து தான் பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அப்போ பரிசேயர்கள் வந்து அவர் பார்த்துட்டு சொல்றாங்க, ஆஹ் ஐயரே, நீர் இந்த இடத்த விட்டு கடந்து போயிரும். ஏன்னா ஏரோது ராஜா உன்னை வந்து கொலை செய்யும்படி தேடிக்கொண்டிருக்கிறான். அவன் ஏற்கனவே யாரை கொன்னுட்டான்? யோவான் ஸ்நானனுக்கான கொன்னுட்டான். ஏன் கொன்னான்னா, அவன் யோவான் ஏரோது தன்னுடைய தம்பி மனைவியை அவன் வைத்து கொண்டிருந்தான். அந்த காலத்துல ஒரு பழமொழியெல்லாம் சொல்லுவாங்க, ஆஹ் தம்பி பொண்டாட்டி தம் பொண்டாட்டின்னு. அந்த பழமொழியை அவன் நினைச்சானோ என்னமோ தெரியல, அந்த ஏரோது ராஜா தம்பி மனைவியை அவன் வைத்திருந்தான். அப்போ யோவான் ஸ்நானகன் அதை குறித்து அந்த ஏரோது இடத்துல போய் நீ செய்யறது தவறு அப்படின்னு சொல்லி அதை அவருக்கு கண்டித்து அதை உணர்த்தினார். அது ஏரோது ராஜா மேல கோபம். ஏரோது ராஜாவுக்கு கோபமோ என்னமோ, அந்த தம்பி மனைவிக்கு கோபம்.
பாருங்க. அதனால அவனுடைய மனைவி அந்த பிள்ளையை டான்ஸ் ஆட விட்டு இவருடைய தலையை கேட்டு ஏரோது ராஜாவை யோவான் ஸ்நானகனை தலையை பரிசா கேட்டு கொலை செய்ய வச்சிருவான். இப்போ அது வந்து எவ்வளவு பெரிய கொ குணம் பாருங்க. இவனும் கொலை செஞ்சிருவான். அது நியாயம் அல்லன்னு தெரிந்தாலும் அவ கேட்டுட்டாளே அப்படின்னு சொல்லி யோவான் ஸ்நானனை கொலை செஞ்சிருவான். இப்போ யோவான் ஸ்நானன் யாரு? பரிசுத்த தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கம் பண்ணவர். அவர் என்ன சொன்னாரு? இதோ மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாயிற்றுன்னு சொன்னவர். இப்ப இயேசு கிறிஸ்து அதே தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ இவங்க இவங்க சொல்றாங்க, ஏரோது ராஜா உன்னை கொலை செய்யறதுக்காக பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, நீங்க அந்த இடத்த விட்டு ஓடி போயிருங்க அப்படின்னு சொல்லும் போது தான் இயேசு சொல்றாரு, எருசலேமுக்கு புறம்பாக யாரும் சாக முடியாது, எருசலேமுக்கு புறம்பாக ஒரு தீர்க்கதரிசியும் கொலை செய்யப்பட முடியாது என்று போய் அந்த நரிக்கு சொல்லுங்கள்ன்றாரு. நரினா யாருன்னு ரொம்ப தந்திரம் உள்ளது. அது நரின்றது தந்திரம் மிக்கது, ரொம்ப பொல்லாதது. அதுதான் சொல்றாரு, அந்த நரிக்கு போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப சொ அப்பையும் அவர் சொல்றாரு, எருசலேமே எருசலேமை பார்த்து அதிகமாக மனது வருத்தப்படுகிறார். உனக்கு எத்தனை முறை நான் சொல்லியிருக்கேன், கோழி தன் குஞ்சுகளை சேர்த்து அணைச்சு கொள்வது போல நீ என் செட்டைகளுக்குள்ள வந்துரு வந்துருன்னு சொல்லி உன்னை எத்தனை முறை நான் சொல்லியிருக்கேன், நீ கேட்கலையே. நீ நீ அதுக்கு என்ன அர்த்தம்? மனம் திரும்பலையே, இன்னும் நீ மனம் திரும்பலையே. எப்படி பரிதவிக்கிறார் பாருங்கள் பிரியமானவர்களே. இன்றைக்கு நாம் மனம் திரும்பி விட்டோமா? ம திரும்புங்கள்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், எதெல்லாம் நம்ம திரும்பணும் அப்படின்னு சொல்லிட்டு. மனம் திரும்ப எதெல்லாம் நம்ம மனம் திரும்ப வேண்டும், நாம் எதில் எதில் திரும்ப வேண்டும், அதை குறித்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவை லிங்கை இந்த வீடியோவில் நான் போடுறேன். இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோவோட லிங்கை போடுறேன். ஒருவேளை நீங்கள் அதை பார்க்கலைன்னா தயவு பண்ணி பாருங்கள். அநேகருக்கு இந்த வீடியோ லிங்கையும் ஷேர் பண்ணுங்கள், அந்த வீடியோ லிங்கையும் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவோட தொடர்புடையது அந்த வீடியோ. ஏன்னா மனம் திரும்புவது மிகவும் அவசியம். இல்லைன்னா நம்ம ஆண்டவர் அவர் சொல்றது போல, ஆண்டவரே ஆண்டவரே நம்ம உம்மோட நான் எனக்கு எல்லாம் தெரியுமே இயேசுவே, உம்மை எனக்கு தெரியும், நான் உம்மைத்தானே நான் இவ்வளோ நாள் நான் கும்பிட்டுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு நம்ம போய் சொல்லுவோம். ஆனால் ஆண்டவர் நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது, அக்கிரம செய்யக்காரர்களே நீங்கள் அப்பால போங்கன்னு சொல்லிட்டு நம்மளை தள்ளி விட்டுருவார். நம்மளை உள்ளே விட மாட்டார், பரலோகத்துக்குள்ளே நம்மளை சேர்க்க மாட்டார். ஏன்னா அவர் சொன்னபடி நம்ம மனம் இன்னும் திரும்பலை. அவர் பிரசங்கம் பண்றதே இதோ பரலோக ராஜ்யம் சமீபமாயிற்று, மனம் திரும்புங்கள்.
நம்ம மனம் திரும்பணும். எது எதுல மனம் திரும்பணும்? அந்த வீடியோ லிங்க் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கட்டாயம் பாருங்க. இந்த வீடியோனுடைய அந்த முதல்ல இன்னொரு வீடியோ கட் இயேசு கிறிஸ்து பரலோக ராஜ்யத்தை குறித்து நம்ம என்ன சொல்றார், இதுக்கு முன்னாடி அவர் சொல்றது, அங்க அழுகையும் பற்கடிப்புமான இடமா, அதுக்கு நம்ம போக வேண்டாம் பெருமானவர்களே. ஏன்னா அழுகை பற்கடிப்புன்னா என்னன்னா, பல்ல கடிச்சுக்கிட்டு அழுகிறது எப்ப இருக்குன்னா, மிக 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 வேதனை தாங்க முடியாது, உபத்திரவங்கள் தாங்க முடியாது, அழுகை தாங்க முடியாது, வலி தாங்க முடியாத ஒரு நேரம்தான் நம்ம பற்களை கடிப்போம், நம்ம வந்து அப்படியே கதறுவோம். அழுகையும் பற்கடிப்பும் உள்ள இடத்துக்கு நான் உங்களை தள்ளி விடுவேன்றார். அந்த இடத்துலதான் நீங்க இருப்பீங்கன்றார். வேண்டாம். ஹல்லேலூயா. நாம் மனம் திரும்புவோம். தேவனுடைய ராஜ்யத்துல அவர் அவர் கூட அவரை முகமுகமாய் நம்ம பார்த்து அவரை போல் சாயல்ல நாமும் தேவனை தொழுது கொள்வோம். இப்ப இயேசு கிறிஸ்து நரின்னு அவனை சொன்னாரு. ஆனா எந்த சூழ்நிலையிலன்னு சொல்றது இதுதான். இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து தான் அவர் முக்கியமா பிரசங்கம் பண்ணிட்டு வர்றாரு. அப்ப சொல்றாரு, நான் நாளைக்கும் நாளை மறுநாளும் நான் பிசாசுகளை துரத்தி வியாதியஸ்தரை குணமாக்கி மூன்றாம் நாள் நிறைவடைவேன். ஹல்லேலூயா. எனக்கு வேலை இருக்கு, ஆண்டவருடைய ஊழியம், என் பிதா சொன்ன சித்தம் நான் இன்னும் முடிக்கணும். அந்த குள்ளநரிக்கு போய் சொல்லு, எருசலேமுக்கு வெளியில ஒரு தீர்க்கதரிசி கூட கொலை செய்யப்பட முடியாது அப்படின்னு சொல்லி அந்த நரிக்கு போய் சொல்லு. நான் நாளைக்கும் நாளை மறுநாளும் ரெண்டு நாளும் நான் பிசாசுகளை துரத்தி வியாதியஸ்தரை சொத்தமாக்கி, அதுக்கப்புறம் அவருக்கு பாருங்களேன் நம்ம மேல எவ்வளவு அக்கறைன்னு. அவர் மரித்து போகிற நாள் அவருக்கு தெரியும். அவர் தன் ஜீவனை கொடுக்க அவருக்கு அந்த நாள் அவர் முன்குறிக்கப்பட்டது அவருக்கு தெரியும். ஆனா அதுக்குள்ள எல்லாவற்றையும் அவர் என்ன பண்றாரு, ஜனங்களை சந்தித்து பிசாசுகளை விரட்டுகிறார், வியாதியஸ்தரை சுகமாக்குகிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நமக்கும் நம்மளுடைய வேலையும் அதாத்தான் இருக்கணும். நான் செஞ்சதை நீங்களும் செய்யுங்கன்னு சொல்றாருல. நாம் தேவனிடத்துல கேட்டு அந்த அபிஷேகத்தை கேட்டு நாம் பெற்றுக்கொண்டு நாம் தேவனுக்கு சாட்சியாய், நான் நான் செய்யறது நீங்க இது காட்டிலும் மேன்மையானதை செய்வீங்கன்னு தான் சீஷர்களை சொல்லி அனுப்புனார். அப்போ விசுவாசத்தோடு நாம் பரிசுத்தம் அடைந்து பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டு தேவனுக்கு சாட்சியாய் நின்று நாமும் பிசாசுகளை துரத்துபவர்களாய், வியாதியஸ்தரை சுகமுண்டாக்கிறவர்களாய். ஏன்னா அவர் சொல்றாரு, விசுவாசத்தோடு வியாதியஸ்தர்களுக்கு விசுவாசத்தோடு எண்ணெய் பூசி சுகம் சுகம் தாருங்கள். யாருன்னா டாக்டரால கைவிடப்பட்ட, வேற வழியே இல்லை, சாதாரண ஜுரம் காய்ச்சல் இதெல்லாம் இல்லை, இந்த டாக்டர்னால கைவிடப்பட்டவங்க, மரணத்துக்கு பாத்திரவான்கள், இந்த வியாதி சொஸ்தமாக்கவே முடியாதுன்னு சொல்ற நிலையில இருக்கிறவங்க, இதுங்களுக்கெல்லாம் தான் பரம வைத்தியர் தேவை. சாதாரணத்துக்கெல்லாம் தேவையில்லை. அவர் நிச்சயமாக குணமாக்குவார். அவர் சொல்லியிருக்கிறார். அதையெல்லாம் செய்து அவர் மூன்றாம் நாள் நான் நிறைவடைவேன்னு சொல்றார். அந்த குள்ள நரிக்கு போ, அந்த நரிக்கு போய் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு என்ன தைரியமாக அவருடைய சத்திய, அவருடைய சித்தத்தை, அதே பிதாவினுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறார் பாருங்கள். இன்றைக்கு இதை இந்த வீடியோ பார்த்த நீங்களும் நானும் இதே போல் தேவனுடைய நம்ம எதற்கென்று தேவன் முன்குறித்தாரோ, எதற்கென்று நம்மளை அழைத்தாரோ, அவர் அழைப்பில் நாம் உறுதியாக நின்று தேவனுடைய சித்தத்தை நாமும் நிறைவேற்ற வேண்டும் என்பதே இன்றைக்கு இந்த வீடியோ நமக்கு கற்றுத்தருகின்ற ஒரு சத்தியம். நாம் தேவனுக்கு சாட்சியாக நிற்போமா? God bless you.